திருச்சி மாநகராட்சி கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் உறுப்பினர்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். திருச்சி மாநகராட்சி மன்ற கூட்டம் இன்று காலை மாநகராட்சி மேயர் அன்பழகன் தலைமையில் துணை மேயர் திவ்யா, ஆணையர் சரவணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் 17வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் மாமன்றத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். அதில் இரட்டை வாய்க்கால் தூர் வாரப்படாமல் புதர் மண்டி உள்ளது. எனவே உடனடியாக வாய்க்கால் தூர் வாரப்பட்டு அதில் தடுப்பணை கட்ட வேண்டும். சத்தியமூர்த்தி நகரில் மாநகராட்சிக்கு சொந்தமான குடியிருப்பு உள்ளது. இது ஆங்கிலேயர் காலத்தில் 80 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட குடியிருப்பு. இதனை இடித்துவிட்டு புதிய குடியிருப்பு கட்டப்பட வேண்டும். தாரநல்லூர் கல் மந்தையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் 3 போர்வெல் உள்ளது. இதில் தற்போது ஒன்றுதான் பொதுமக்களின் பயன்பாட்டில் உள்ளது. 192 குடும்பங்கள் உள்ள இடத்தில் மீதமுள்ள 2 போர்வெல்களை குடிசை மாற்று வாரியம் எந்த நடவடிக்கையும் எடுத்து சீரமைக்கவில்லை. மாநகராட்சி நிர்வாகமும் சீரமைக்கவில்லை. இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் மலக்குழி மரணங்களை தடுப்பதற்கு உரிய உபகரணங்கள் வாங்க வேண்டும், தனது பகுதி சாலையை சீரமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். தொடர்ந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட உறுப்பினர்கள் தங்களது பகுதியில் சாலை வசதி, சாக்கடை வசதிகளை மேம்படுத்த வேண்டும், மின் வசதிகளை சீர்படுத்தி தர வேண்டும் என்றனர். காங்கிரஸ் உறுப்பினர் பேசுகையில் மழைக்காலம் நெருங்கி வருவதால் உடனடியாக சாக்கடை வாய்க்கால்கள் தூர்வாரி சீர்படுத்த வேண்டும், தெருவிளக்குகளை மாற்றித் தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.